இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் வீட்டு தலைவன் வீட்டு பணியாளன் உழைத்து களைத்து வரும்பொழுது உணவருந்தச் சொல்லாமல், நீர் நான் உண்பதற்கு உணவை ஏற்பாடு செய்யும் என்று கூறுகின்றார். இது வீட்டு தலைவனினுடைய கடினமான உள்ளத்தை குறிப்பது கிடையாது. மாறாக நாம் கடவுளின் மீது கொண்டுள்ள மனநிலையை குறிக்கின்றது. நம்பிக்கையாளர்களாகிய நாம், நமது நம்பிக்கையானது நான் இறைவனிடம் வேண்டினேன், எனவே அவர் எனக்கு ஆசிர்வாதத்தை கொடுக்க வேண்டும், நான் பிறருக்கு நன்மை செய்தேன், எனவே எனது வாழ்க்கை தரம் உயர வேண்டும், நான் திரு அவைக்கு தேவையான உதவிகளை செய்தேன், எனவே நான் போற்றப்பட வேண்டும் என்பதில் கிடையாது. மாறாக எவ்வாறு ஒரு தாயானவள் தனது பிள்ளைக்கு பலனை எதிர்பாராமல் கொடுக்கின்றாளோ, அதே போன்று நாம் அனைவரும் கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருந்து, நான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்ற பணியாளரின் மனநிலைக்கு செல்வோம்.